வீடியோ வந்து ஸ்டார்டிங்கில் எடுக்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12:45க்கு முதல் கிளிப் எடுத்திருப்பேங்க. இந்த அடுத்த கிளிப் எடுக்கிறதுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி ஆயிடுச்சு. எதுக்கு இவ்வளோ கேப் அப்படின்னா, டாபிக் எடுத்துட்டேன், நிறைய பேர் கமெண்ட்டை ஓகே இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணால் நிறைய ஏஜென்சிலேருந்து நம்மளை பிடிச்சி
சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
சண்டை போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ஏஜென்சிக்கு நான் போடுறது வந்து அகேன்ஸ்டாக இருக்கும். அது எனக்கு ஒரு பயம் வந்து லைட்டாக யோசனை வந்துச்சு. நம்ம இது போட்டால் அப்புறம் நிறைய ஏஜென்சிலேருந்து நம்மளை வந்து இது பண்ணிகிட்டு இருப்பாங்க, தொந்தரவு பண்ணுவாங்க அந்த மாதிரி தோணுச்சு. அதெல்லாம் இப்போ யோசித்தேன். கடைசியில் யோசிச்சு சரி போடுவோம், அப்படி என்ன நடக்குது பார்ப்போம், அப்படி எதாவது நடந்துச்சுன்னா அதே நம்ம மக்கள்கிட்ட காமிப்போம். இப்படி நான் இப்படி வீடியோ போட்டிருக்கு ஏஜென்சி சைட்லேருந்து பிரச்சனை வருதுன்னு சொல்லி போடுவோம் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். அதுதான் இவ்வளோ நேரம் யோசிச்சு இப்படி பேசணும், என்னென்ன மொத மொத என்னென்ன சொல்லி ஆரம்பித்தா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்கிறதுனால தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, Saudi Arabia வேலைக்கு எப்படி வர்றது ப்ரோ, இந்த delivery job வேலைக்கு எப்படி வர்றதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. சரிங்களா? அதில் ரொம்ப முக்கியமாக நான் சொல்கிறேன். இப்போ நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு, அதில் நான் ரொம்ப முக்கியமான விஷயத்த நான் சொல்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு இன்னும் பத்தலை, இல்லை ப்ரோ எனக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ மோர் டீட்டெயில்ஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன நிறைய டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்கு நான் சொல்கிறது, பட் இருந்தாலும் இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்கணுங்க. ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய பேருக்கு வேலையை பற்றி கேட்பாங்க, ஆனால் பாஸ்போர்ட்டே இருக்காது. சரிங்களா? ஒரு வேலிடான எக்ஸ்பைரி ஆகாத பாஸ்போர்ட் இருக்கணும். ஸோ அதை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ரெண்டாவது, இந்தியாவில் bike ஓட்ட தெரிஞ்சிருக்கணுங்க. ஸோ கொஞ்சமாவது bike ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதெல்லாம் இருக்குது உங்ககிட்ட, இதெல்லாம் இருக்குன்னா தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க, வீடியோ வேண்டாம், வேற வீடியோ பார்க்க போயிருங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், கரெக்டாக கேட்டுங்க. ஸோ முந்திலாம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்கிறேன் 2022லேருந்து சொல்கிறேன். ஸோ 2022ல் தான் பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி ஜாப்பை பற்றி எனக்கு தெரியும். Saudi Arabia வில் இப்படி டெலிவரி ஜாப்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி எனக்கு 2022ல் அக்டோபர் மந்த்துக்கு பிறகு தெரியும். ஏன்னா நம்ம அக்டோபர் மந்த்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் இந்தியா Tamil Nadu ரைட் பண்ணிட்டு இருந்தோம், பைக்கில் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ லடாக் ட்ரிப் போயிட்டு வந்திருந்தோம். ஸோ கடைசி ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா கோவா போயிட்டு வந்தோம், கோவா, முருடேஸ்வரம், ஸோ அந்த மாதிரி அப்படி போயிட்டு வந்திருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகணும், சரி வேலையும் பார்க்கணும், யூடியூபையும் விட்டுறக்கூடாது, சம்பாதிக்கவும் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. ஸோ அது வரைக்கும் நான் என்ன நினச்சேன்னா, சரி இதுதான் கடைசி ட்ரிப்பு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேலைக்கு போயிடணும், ஐ மீன் நல்ல ஏதாவது ஒரு இடத்துல செட்டில் ஆகிற மாதிரி வேலைக்கு போயிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் எனக்கு இந்த டெலிவரி ஜாப்பை பற்றி தெரிஞ்சிச்சு. சரிங்களா?
என்னென்னா இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது எனக்கு ஒரு டெலிவரி ஜாப்போட மெசேஜ் இந்த நோட்டிஃபிகேஷன் காமிச்சிச்சு. நான் அதை பெருசாக எடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு திருவாரூர், சாரி, எனக்கு அது எல்லாம் திருலேயும் மறந்து போயிருதுங்க. திருவாரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்சிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு Thiruvarur agency number என்கிட்ட இருந்துச்சு. இந்த ஏஜென்சி நம்பரில் எப்படி கிடைக்கும்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஏஜென்சியில் இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அவன் வந்து என்ன பண்ணுவான், நாலேஜ் ஏஜென்சியை நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி கொடுப்பான். ஃபேக்காக இருக்க ஏஜென்சி மட்டும் சொல்கிறேங்க. ஸோ உண்மையாக இருக்க ஏஜென்சி அடுத்தவன் ஏஜென்சி நம்பரை தரமாட்டான். ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனே அவங்கள அடுத்த இடத்துல கொண்டு போயிடுவான். ஆனால் இந்த ஃபேக்காக இருக்க டம்மி ஏஜென்சி என்ன பண்ணுவான்னா, அவன் ஒரு கமிஷன் எடுத்துகிட்டு வேற ஒரு ஏஜென்சிக்கு நம்மளை கொடுத்துருவான் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ அந்த மாதிரி நான் நாகர்கோயிலில் இருந்து ஒரு ஏஜென்சியில் இருந்திருந்தேன், கொடுத்துருந்தேன். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கான்டாக்டை திருவாரூரில் இருக்க ஒரு ஏஜென்சிக்கு அனுப்பி விட்டான். ஸோ அவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணோடனே நான் அப்போது சரி நம்பர் சேவ் பண்ணி வச்சுருன்னு சொல்லி சேவ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க, ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். இப்படி வந்து Saudi Arabia வில் வந்து delivery job வேக்கன்சி இருக்குது, நம்ம ஊர் ஜொமேட்டோ ஸ்விக்கி மாதிரி தான், அங்கேயும் போய் டெலிவரி பண்ணோன்னு. ஸோ நான் அந்த மெசேஜை பார்த்த உடனே நான் இது பண்ணல, பார்த்துட்டு நான் வந்து யோசித்தேன். சரி நானும் நான் என்ன நினச்சேன்னா, Chennai யில் போயிட்டு டெலிவரி பண்ணி ஒரு மாதம் ஃபுல்லாக வீடியோ போடுவோம், அப்போது நம்ம இது பண்ணலாம்னு நினச்சிட்டு Chennai க்கு போகணும்னு முடிவில் இருந்தேன். அப்போ தான் இந்த இதெல்லாம் பார்த்த உடனே ஓகே அப்போ சவுதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த கான்டாக்ட் நம்பர் எடுத்து மெசேஜ் பண்ணேன், கால் பண்ணேன். ஆனால் இப்படி வந்து என்னோட பாஸ்போர்ட் இருக்குது, எனக்கு delivery job வேலை தேவைப்படுது, கிடைக்குமா அப்படி இப்படின்னு பேசும்போது என்ன படிச்சிருக்கீங்கன்னாரு. அப்போ நான் பிஇ முடிச்சிருக்கேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை ப்ரோ இதுக்கு 10th போதும், 10th 12th போதும், பேசிக் இங்கிலீஷ் இருந்தால் போதும் அப்படின்னாங்க. பிஇலாம் இது ரொம்ப அதிகம் ப்ரோ அப்படின்னாரு. அப்போ நான் இல்லை ப்ரோ நான் வேலை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், டிகிரி தான் வந்து தடுக்குதுன்னா நீங்கள் எனக்கு 12thனே போட்டுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் சொன்னோன்னே அவர் சிரிச்சுக்கிட்டு ஓகே தம்பி நான் எனக்கு ரிசியூம் அனுப்புனாரு. அப்போ நான் வந்து ரிசியூம்லாம் அனுப்புனேன். ஸோ என்னென்னா நம்ம இதுக்கு முன்னாடி என்னென்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணோன்ட்டுலாம் அனுப்பணும். ஸோ நான் இதுக்கு முன்னாடி Chennai யில் வந்து ஒரு 2 பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன். ஒன்று ஃபாஸ்டாக் அப்படின்னு ஒரு கம்பெனியும், இன்னொன்று டிஎல்எஃப்ல வந்து பிபிஓவில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ அந்த கம்பெனிலாம் மென்ஷன் பண்ணி அனுப்பும்போது அவர் தம்பி இதெல்லாம் மென்ஷன் பண்ணாதே, நான் எது ரிசியூம்காக சொல்கிறேன், அப்போ இதெல்லாம் மென்ஷன் பண்ணாதீங்க, இதெல்லாம் மென்ஷன் பண்ணீங்கன்னா நிறைய படிச்சிருக்கீங்கன்னு காமிக்கும், எடுக்கிற கஷ்டம். ஏன்னா நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, நீங்கள் நிறைய கேள்வி கேட்பீங்க, வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய கேள்வி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி அவர் என்னை சிரித்த மாதிரி சொன்னார். நானும் சரி அவர் சொன்னால் கரெக்டாக இருந்தனால அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு உடனே 12th அப்படின்னு போட்டு ரிசியூம் ரெடி பண்ணி அனுப்பிவிட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே சொன்னார், தம்பி ஒரு 5 days wait பண்ணுங்கள், இன்டர்வியூ வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி எனக்கு 4 days 3 days ஆகும்னு எனக்கு அவர் கால் பண்ணார். தம்பி உங்களுக்கு ரிசியூம் கொடுத்துட்டோம், அவங்க வந்து உங்களுக்கு இந்த டேட் கொடுத்துருக்காங்க, இந்த டேட்டில் வந்து உங்களுக்கு ரிசியூம் வேலை நடக்கும், ஐ மீன் இன்டர்வியூ நடக்கும் அப்படின்ட்டாங்க. ஸோ டேட் பார்த்து செப்டம்பர் மந்த்துங்க, சரிங்களா? நவம்பர் மந்தில் இன்டர்வியூ நடந்துச்சு எனக்கு.
அப்போது நவம்பர் மந்தில் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு கூகுள் மீட்டப் நடந்துச்சு. அதில் வந்து எனக்கு ஆப்போசிட்டில் ஒரு saudi கிடையாது, ஒரு இந்தியன் தான், நான் ஹைதராபாத்காரன் ஒருத்தன் ஆப்போசிட்டில் இருந்தான். ஸோ அவன் என்கிட்ட பேசினா, இப்படி விஷயத்த சொன்னால், இப்படி டெலிவரி ஜாப்னா. அப்போ நான் வந்து கொஞ்சம் இங்கிலீஷில் தான் பேச வேண்டியிருக்கும் இல்லைங்களா. Your tell your self அப்படிங்கும்போது, டெல் அபவுட் your self அப்படிங்கும்போது நம்மளை பற்றி சொல்ல வேண்டியிருக்கும். நான் எல்லாத்தையும் இங்கிலீஷில் சொன்னேன். அப்போ இதுக்கு முன்னாடி என்ன அனுபவம் இருக்குங்கும்போது, அப்போது நான் எங்கள் வீட்டில் பேக் சைடில் ஃபுல்லாகவே மேப்பு, நம்ம ட்ராவல் பண்ண ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்பேன். அப்போ bike ஃபோட்டோஸ்லாம் சின்ன சின்னதாக ஃப்ரேம் மாதிரி வச்சு எங்கள் வீட்டில் என்னோடய பெட்டுக்கு மேலே ஒட்டி வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நான் லேப்டாப் வச்சிருந்தனால லேப்டாப்பில் தான் மீட் நடந்துச்சு. அப்போ எனக்கு பின்னால் இருக்க ஃபுட்டேஜ்லாம் அவன் பார்த்துட்டு, அப்போ அவன் என்கிட்ட கேட்டான், ஐயோ ஆல்ரெடி ரைடர் அப்படின்னா. அப்போ நான் ஆமான்னேன். அவன் என்ன நினச்சிட்டான், நம்ம ரைடருங்கும்போது இது முன்னாடி நம்ம delivery job பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிட்டான். ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவன் என்ன சொன்னான்னா, என்ன உங்களுக்கு 2 டேஸில் கன்ஃபார்ம் லெட்டர் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் செலக்ட்டு, இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் அப்படின்னு அவனே சொல்லிட்டான். நானும் ஒன்று 2 டேஸ் வெயிட் பண்ணேன். எனக்கு எந்த ஒரு மெயிலும் வரல, மெசேஜும் வரல, எந்த ஒரு மெயிலும் வரல. என்னோட மூணாவது நாள் என்னோட ஏஜென்சி எனக்கு கால் பண்ணி, தம்பி உனக்கு முத நாளே உனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துருச்சு, செலெக்ஷன் லெட்டர் வந்துருச்சு, நான் உனக்கு அனுப்பாம விட்டேன், அண்ணன் வெளியே வந்துருந்தேன், அனுப்பாம விட்டேன் அப்படின்ட்டாரு. எனக்கு அப்புறம் தான் ஒரு நிம்மதியே வந்துச்சு, சரி ஓகே அப்படின்னு. அப்போ நம்ம வந்து உடனே கொடுத்த உடனே எனக்கு 2 நாள் கழிச்சு மோஃபா நம்பர் வந்துச்சு. மோஃபா நம்பர் எடுத்து நான் மெடிக்கல் போட போயிருந்தேன். சரிங்களா? Tamil Nadu க்குள்ளே எங்கே போட்டாலும் உங்களை மோஃபால அடிச்சு விட்ருவாங்கங்க. மெடிக்கல் டெஸ்ட்டில் வேனுக்குன்னே ஃபெயில் பண்ணி விடுவாங்க. இருக்கிறதுலே ரொம்ப மோசமான மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா Tamil Nadu டில் தான் இருக்குது. எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா, எல்லா மெடிக்கல் சென்டரும் பார்த்தீங்கன்னா மலையாளி தான் வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக கேரளாக்காரங்க சம்மந்தப்பட்டது, இல்லை கேரளா பார்ட்னர்ஸ் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க மெடிக்கல் சென்டர். நீங்கள் திருச்சி போனாலும் சரி, Chennai போனாலும் சரி, இவங்க தான் வச்சுருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, வேனுக்கு நம்மளை குத்தி விட்ருவாங்க, ஃபெயில் ஆக்கி விட்ருவாங்க. அப்போ நம்ம திருப்பி மெடிக்கல் அப்ளை பண்ணும்போது அவங்களே சொல்லுவாங்க, கேரளாவில் போய் போடுங்க, திருவனந்தபுரம் போடுங்க, இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏரியா போடுங்கன்னா. ஸோ இந்த மாதிரி சம்பவம் நம்மளுக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆட்டம் நடந்துருந்து. Chennai யில் நாங்கள் வந்து அசோக் நகர் பக்கத்தில், அசோக் நகரில் சம்திங், அசோக் பில்லர் அங்கே ஒரு மெடிக்கல் சென்டரில் போய் நாங்கள் மெடிக்கல் போயிட்டு இருந்தோம். காமா மெடிக்கல் போட போயிருந்தோம். நான் வந்து ஷிப்புக்கு வேலைக்கு போகும்போது, அப்போ அங்கே போகும்போது எல்லாரும் பாஸ், எல்லாரும் ஆனால் பாஸு, ஒரு 3 பேர் ஃபெயிலு. ஐ மீன் அந்த 3 பேருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, தப்பும் கிடையாது, சிகரெட் அடிக்க மாட்டாங்க, சரக்கு அடிக்க மாட்டாங்க, ஃபெயிலு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு இது வேனுக்குன்னு ஃபெயில் ஆக்கணுங்கிற ஒரு கான்செப்டில் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அந்த விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சனால நான் என்ன பண்ணேன், நான் திருவனந்தபுரத்துலேயே ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் போடும்போது காமா ஓட மெடிக்கல் போடும்போது நான் என்ன பண்ணிட்டேன், திருவனந்தபுரம் போய் போட்டேன். ஏன்னா எனக்கு எங்கள் ஊர்லேருந்து திருவனந்தபுரம் பார்த்தீங்கன்னா ஒன் டேல போயிட்டு வந்துடலாம், ரொம்ப பக்கம். இப்போ திருச்சி போகிறதா இருந்தால் டபுள் ஆகும், Chennai போகிறதுனால தான் டபுள் ஆகும். ஒரு நாள் நைட் அங்கே போயிட்டு திரும்பி வர்ற மாதிரி இருக்கும். அப்போ திருவனந்தபுரம் போனேன், மெடிக்கல் போட்டேன், மொதல் மெடிக்கல்லே பாஸு எல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் அப்பாயின்மெண்ட் எல்லாம் அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் அடுத்த நாள் வந்து வாங்க சொன்னால் வாங்கி கொடுத்து எல்லாம் சப்மிட் பண்ணிட்டேன். இது எல்லாமே நவம்பர் மாதமே முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அக்டோபர் மாதம் இது பார்த்துருக்கேன், நவம்பர் மாதம் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன்.
செப்டம்பர் மாதம், நவம்பர், செப்டம்பர், நவம்பர், டிசம்பர், டிசம்பர் மாதம், ஐ மீன் ஆமாம், நவம்பர் ஸ்டார்டிங்லேயே முடிஞ்சிட்டு நவம்பர்லேயே எனக்கு அனுப்பிடுவாங்க, டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே அனுப்பிடுவேன்ட்டாங்க. நானும் ஓகேன்னு ரெடியாக இருந்தேன். பட் அந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா என்னால் போக முடியாமல் போச்சு. ஏன்னா எங்கள் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. ஸோ எங்களை சின்ன வயசுலேருந்து எங்கள் தாத்தா தான் வளர்த்துருந்தாங்க. எங்கள் அப்பா இறந்த உடனே சின்ன வயசுலேருந்து எங்கள் தாத்தா தான் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பையனாக இருக்கும்போதுல இருந்தேன், சரிங்களா, 2 வயசு 3 வயசுல இருக்கும்போதுலேருந்து எங்கள் தாத்தா வீட்டில் எங்கள் தாத்தா தான் எங்களை வளர்த்துட்டு இருந்தாங்க. படிக்க வச்சதுலேருந்து எல்லாமே எங்கள் தாத்தா தான், சரிங்களா. அந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் நான் போடுற எல்லாமே எங்கள் தாத்தாவோட காசில் தான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தாத்தா இறந்துட்டாங்க, டிசம்பர் மாதம் தாத்தா இறந்துட்டாங்க. என்னால் வர முடியாது. நான் அப்போ வேண்டாம் அப்படின்ட்டேன். ஏஜென்சிலே இல்லை, நாங்கள் போகலங்க, மெடிக்கல் காசு போனாலும் பரவாயில்ல, சர்வீஸ் காசு ஒரு 40,000 கொடுத்துருந்தேன், சரி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டேன். அப்போ அவர் வந்து இங்கே சவுதியில் உள்ள கம்பெனிக்காரங்கிட்ட பேசி, இப்படி அந்த பையனுக்கு ஒரு எமர்ஜென்சி, அவங்க தாத்தா இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி எனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா டேட் மாற்றி இருந்து, சரி ஓகே உனக்கு 20 வந்து ஒரு பேட்ச் வருது, அந்த 20 பேட்சில் ஜான் 20 வந்து ஜாயின் பண்ணிடு அப்படின்னாங்க. ஸோ நேடி பார்த்தா எனக்கு டிசம்பர் 26 வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டிக்கெட் வந்துருச்சு. ஐ மீன் டிக்கெட் போட போகிறேன்ட்டாங்க. டிக்கெட் எல்லாமே வந்துருச்சு. 26 நான் கிளம்புனா நான் போக மாட்டேன் அப்படின்னோடனே என்ன பண்ணிட்டாங்க, எனக்காக என்னோட டிக்கெட்டை சேஞ்ச் பண்ணி 20க்கு மாற்றினாங்க, ஜனவரி 20. ஸோ அப்புறம் ஜனவரி 20 தான் இங்கே வந்தேன், சரிங்களா. இது என்னோட கதை, இப்படி தான் நான் வந்தேன். இந்த மாதிரி வர முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் எப்படி, இது கொஞ்சம் பெருசாக போயிருச்சு, பட் சொல்கிறேன்.